எனக்கு வணக்கம்ங்க, நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட்ஸை பார்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. நீங்கள் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தானுங்க, நம்ம முழுக்க முழுக்க நம்மளோட நாட்டு விதையை வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துற மாதிரிங்க ஒரு பிளான் ஒன்று பண்ணிக்கிறணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் அளவுக்கு அதிகமான நாட்டு நெல்லிக்காய் மரம் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா காய்களும் எக்கச்சக்கமாக பிடிச்சி கிடக்குதுங்க. அதனாலங்க அந்த விதையெல்லாம் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாங்க. என்ன இந்த புதுசாக இருக்குது, எல்லோரும் பண்ணுறதானே, என்ன புதுசாவாக பண்ண போகிற அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லைங்க. இருந்தாலும் இந்த நாட்டு விதை நீங்களாம் எப்படி யூஸ் பண்ணுறீங்க என்னன்னு தெரில. நம்ம மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுற எல்லா நெல்லிக்காயும் நாட்டு நெல்லிக்காயின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சுத்தமாகவே கிடையாதுங்க. எல்லாமே ஹைப்ரிட்டுங்க. கூடி எதுக்காக அந்த ஹைப்ரிட் நாட்டு விதைகளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. நாட்டு விதை பொறுத்த வரைக்கும் காயும் அது போக வந்து பார்த்திங்கன்னா செடியும் வளர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைப்ரிட்டெல்லாம் இருக்குங்க பார்த்துட்டிங்களா, அதெல்லாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேயே வந்து காய் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருங்க. அதே மாதிரி ஈல்டு அதிகங்க. இதில் வந்து ஈல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் 15 வருஷமாக அந்த நாட்டு நெல்லிக்காய் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அதனால தான் இப்போதைக்கு வந்து இப்போ இத்தனை காய் காய்க்குதுங்க. இதுக்கு முன்னாடி காய்ச்சிட்டு இருந்துச்சுங்க. பட் இருந்தாலும் இப்போ இடையில கொஞ்சம் கேப் விட்டு இப்போ நல்லா காப்புங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நான் கொடுக்குற காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கெட்டுரும். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு சின்ன பிளானுங்க. என்ன பிளான்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குற விதை, நம்ம கொடுக்குற வந்து காய் வந்துட்டு நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரில. அதனால் அதை செடியாகவே மாற்றி உங்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக முதல்ல வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிக்கிறேனுங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தானுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 4 பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி ஷேர் பண்ணுறதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் பெட்டராக ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்குன்னு கூட சொல்லலாமுங்க. இவ்வளோ பண்ணுற எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுவீங்களா நீங்கள்? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கொடுக்குற விதையும் சரி, நான் கொடுக்குற செடியும் சரி, எக்காரத்தை கொண்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது உதாசீனப்படுத்திடாதீங்க. ஏன்னா நம்ம நாட்டில் இப்போ என்ன ஃப்ரீயாக கொடுத்தாலும் அது வேஸ்ட் தான் பண்ணுறாங்க. ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு வீடியோ வந்து தொடர்ந்து வருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இதை வந்து பதப்படுத்துகிறேன், இதை பதப்படுத்தி இதுலேருந்து எப்படி விதை எடுக்க போகிறேன், விதையை எடுத்து நான் எப்படி நெட்டி எப்படி வந்து உங்களுக்கு வந்து ரீச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் போடலான்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா, இந்த வீடியோவை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம் ப்ரோ, இல்லை நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம் ப்ரோ அப்படிங்கிற உங்களோட ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்டு தெரிஞ்சு அடுத்தடுத்த வீடியோவுக்கு நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. நிறைய காய் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தான் போயிருக்கு. மரத்துக்கடியே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான செடிகள் முளைக்கும். அதுவே வந்து நான் பக்குவமாக எடுத்து வச்சாலே கிட்டத்தட்ட 100-150 செடிக்கிட்ட வந்துடும். ஸோ அது போக நான் தனியாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓனாக ஒரு ப்ரீடு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கிற விதையை அப்படியே எடுத்து கொண்டு போய் ப்ரிசர்வேட் பண்ணி அதிலிருந்து வர செடிகளை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட சஜஷன் பாக்ஸ் இருக்குது, அதாவது கமெண்ட் பாக்ஸ் இருக்குது. அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சஜஷன் கொடுக்கலாம். ஸோ உங்களோட சஜஷன், உங்களோட கமெண்ட் தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங். இவ்வளோ நேரம் நான் பேசுகிறதும் கேட்டு என் ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. So thank you for வாட்சிங். Have a nice day.